பாடும் பறவைகள் தமிழில் வெளிவந்த ஒரு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து கார்த்திக், பானுப்பிரியா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. பானுப்பிரியா ஆரம்ப காலத்தில் நடித்த ஒரு அருமையான திரைப்படம் இந்த பாடும் பறவைகள் திரைப்படம். இந்த படத்தை இயக்கியவர் இயக்குனர் வம்சி. இவர் வந்து இசைஞானி இளையராஜாவோட பல படங்களில் இணைந்து பணியாற்றியவர். இளையராஜா இல்லாமல் ஒரு தெலுங்கில் எந்த படமும் எடுக்கவே மாட்டார். இளையராஜா தமிழில் எப்படி நிறையா இயக்குனர் பாலு மகேந்திரா அப்படிலாம் சொல்லலாம். பாலு மகேந்திரா, ஃபாசில் இவங்களை வந்து இளையராஜா இல்லாமல் அவங்க படமே யோசிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தெலுங்கில் ஒரு இளையராஜா இல்லாமல் படமே யோசிக்க மாட்டார். இவர் இயக்கிய எல்லா படங்களும் இளையராஜாவோட தான் கூட்டணி வச்சு படம் இயக்கியிருக்கார். இவர் வந்து 1985 இயக்கி வெளிவந்த திரைப்படம் இந்த பாடும் பறவைகள் திரைப்படம். அன்வேசனா அப்படிங்கிற பேரில் தெலுங்கில் வந்த இந்த திரைப்படம். கலவரச்சூழலில் என்ன செய்வாங்க, கலவரச்சூழலில் வீட்டில் முடங்கி படுத்திருப்பாங்க, பயந்து போயிருப்பாங்க. இல்லை கொரோனா டைமில் வீட்டில் எல்லாம் முடங்கி கிடந்தாங்களா, கோவிட் டைம்ல எல்லாம் வீட்டில் முடங்கி கிடந்தோம்ல. அப்போ வந்து எல்லோரும் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றது, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு. இது வந்து ஒரு கலவரச்சூழலில் நடந்த ஒரு சம்பவம். என்னென்னு கேட்டிங்கன்னா, 1984 வந்து முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவங்க வந்து கொல்லப்பட்டப்ப இந்தியாவில் வந்து பெரிய கலவர சம்பவங்கள், அதாவது பிரதமரோ முக்கிய தலைவர்களோ இறந்து போயிட்டால் நிறையா கலவரங்கள் பண்ணுவாங்க, பிரச்சனைகள் பண்ணுவாங்க. இந்த வந்து முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு காரணத்தினால வந்து மிகப்பெரிய அளவில் சில இடங்களில் கலவரம் வெடித்தது. இந்தியா முழுவதும் பந்து போராட்டங்கள் இந்த மாதிரி வெடித்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து ஒரு வாரம் 10 நாள் வந்து கலவரச்சூழல் காரணமாக முடங்கி இருந்த நேரத்தில் எல்லோரும் வீட்டில் இருந்திருக்காங்க. கடையெல்லாம் இல்லாமல், எதுவும் அலுவலகங்கள் இயங்காமல் எல்லோரும் வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வீட்டில் இருந்த காரணத்தினால வந்து இயக்குனர் வம்சி ஏதோ ஒரு த்ரில் படம் பண்ணணும் உட்காந்து யோசித்து இந்த படத்தை வந்து அந்த 10 நாளில் வந்து இந்த படத்தோட ஸ்கிரிப்டை எழுதி பண்ணியிருப்பார். இந்த படத்தில் வந்து புலி வந்து ஒரு ஊருக்கு வர்றவங்கள எல்லாரும் அடித்து கொள்ளுது, புலி இரவு நேரம் ஆனால் எல்லாரையும் வந்து அடித்து கொன்றுது, நிறையா பேரை சாகடிச்சிருது அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒரு வதந்தி வரும். கிளைமேக்ஸில் அந்த புலி யார் அப்படிங்கிறத வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் கார்த்திக், பானுப்பிரியா நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் செமையாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இளையராஜாவோட இசை தான் அந்த படத்துக்கு பலம். வழக்கம் போல் அந்த த்ரில்லிங் பிஜிஎம்லாம் பயங்கரமாக போட்டிருப்பார். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கிணற்றிலிருந்து நிறையா, அதாவது பிணங்களை வந்து இழுப்பாங்க கார்த்திக்கும் பானுப்பிரியாவும். நிறையா பேர் கொலை பண்ணி உள்ளே போட்டிருப்பாங்க. அப்போ வந்து இளையராஜா போட்டிருக்க பின்னணி இசைலாம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அந்த இளையராஜாவோட பிஜிஎம் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பலம். அது மட்டும் இல்லாமல் இளையராஜா பாட்டும் இந்த படத்துக்கு ரொம்ப பலம். இந்த படத்தில் இடம்பெற்ற கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அடியே நடி சோதனை இளவாலிப வேதனை அப்படிங்கிற பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாட்டு. அது மாதிரி ஏகாந்த வேலை இன்பத்தின் வாசல் அப்படிங்கிற பாட்டு அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நிழலோ நிஜமோ இங்கு போராட்டமோ. இந்த பாடல் இந்த சாயலில் மோகனோட ஒரு படத்தில் வந்து ஒரு பாடல் அதுக்கு முன்பே வந்திருக்கு. ஆனால் இந்த மெட்டை பயன்படுத்தி இந்த படத்தில் வந்து இந்த பாட்டை போட்டிருப்பார். பறவைகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பானுப்பிரியா வந்து காட்டுக்கு வருவாங்க. இந்த படத்தில் அந்த ஓப்பனிங்கில் வந்து பாட்டு ஒன்று வரும், இளமை உள்ளம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை ஆரம்பிக்கும். அது வந்து பறவைகள் சத்தத்தோடு அந்த பாட்டு எல்லாமே பறவைகள் எல்லா பறவைகளோட சத்தத்தையும் இந்த மிக்ஸ் பண்ணி இந்த பாட்டு இளமை உள்ளம் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். எல்லா பாட்டுமே இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தெலுங்கில் ஓடின அளவுக்கு தமிழில் அந்த படம் பெரிய அளவில் ஓடலை. கார்த்திக் பானுப்பிரியா நடிச்சிருந்தாலும் தெலுங்கு வாடை தான் அந்த படத்தில் அடிச்சிச்சு. அதனால் வந்து இந்த படத்தை மெருகேற்றுறதுக்காக இந்த படத்தில் வந்து கவுண்டமணி செந்தில் காமெடியை வந்து இணைச்சிருந்தாங்க. தமிழில் டப்பிங் பண்ணி தான் தமிழில் வந்துச்சு இந்த படம். அன்வேஷனா படம் தமிழில் டப்பிங் பண்ணி வந்ததுனால இந்த படத்தில் வந்து கார்த்திக் பானுப்பிரியா போர்சன் எல்லாமே வந்து தெலுங்கு வாடை தான் அடிச்சிச்சு. அதனால் வந்து கவுண்டமணி செந்தில் காமெடியை வந்து இந்த படத்தில் புதுசாக தனி ட்ராக்காக செஞ்சு இந்த படத்தில் இணைச்சிருந்தாங்க. இருந்தாலும் கவுண்டமணி செந்தில் காமெடி ட்ராக்கும் அந்த படத்தில் நல்லாயிருக்கும், பாட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி வரை பேசப்படுது. இருந்தாலும் அந்த நேரங்களிலும் இந்த படம் பெரிய அளவில் தமிழில் பெரிய வரவேற்பை பெறவில்லை.